பேசுவாங்க.
ஆமா.
அந்த இதில் வந்து நம்மளை கேட்டார்.
ம்.
கொஞ்சம் மூத்தவர் நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஒத்துக்கிட்டேன்.
ம்.
அப்புறம் சங்கர் தயாள் வந்து முத முத என் கூட சுலோனுக்கு ஒரு தடவை வந்தார்.
ம்.
அங்கேயே ஒரு படம் டேரக்ஷன் பண்ணுறதுக்காக இருந்தோம்.
ஓகே.
ஆமாம், அந்த சமயத்தில் தான் சுலோனில் குண்டு வச்சுட்டாங்க. அதில் வந்து அந்த படம் கொஞ்சம் ட்ராப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இதை ஆரம்பித்தாங்க.
ம்.
இன்னும் கூட ஆரம்பித்து இன்னும் அடுத்த மாதம் போக வேண்டியது.
ம்.
அது என்ன பாவம் ஹார்ட் அட்டாக்கில் இறந்து போயிட்டார்.
ம்ஹ்ஹ்ம்.
ஆமாம், நல்ல காமெடி சகுனி படம் பார்த்தீங்கல்ல, அதில் கூட நல்ல கார்த்திக் அவங்க எல்லாம் அருமையான காமெடி அப்புறம் பண்ணியிருந்தார்.
ஆமா, ஆமா. ஆமா. ஆமா.
ம்.
ஆமா. அவரோட ஸ்பெஷாலிட்டியே அரசியல்ல எப்படி ஒரு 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 நகைச்சுவை கொண்டு வரது. அந்த மாரி ஒரு
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான். அது ரொம்ப இப்போ இருக்கிற அரசியலுக்கு அது பொருந்தும்.
ஆமா.
ஆமாம்
கண்டிப்பா. இப்போ இருக்கிற இந்த கதாபாத்திரம் பார்த்தா, உங்களோட நிஜ வாழ்க்கையோட ஒரு ஒப்பிட்டு ஒரு ஒரு உண்மையான கதாபாத்திரம் மாரி இருக்குன்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா எப்படின்னா வந்து நீங்க வந்து நெறைய அரசியல்வாதிகளோட பேசியிருக்கீங்க, அம்மாவோட பேசியிருக்கீங்க, விஜயகாந்த் சாரோட பேசியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து இந்த ரோல் வந்து ரொம்ப உங்களோட ஒத்து போய் ஒரு உண்மையான கதாபாத்திரமாவே இருந்தது.
ஆமாம். உண்மையான கதை பார்த்தோன்னா இப்போவும்
ஓகே.
அரசியலில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆமாம்
இப்போ உங்களோட லைஃப் பார்த்தோன்னா, ஒரு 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 வட்டமாவே வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ ஒரு முதல்ல நீங்க வந்து என்எஸ்கே தங்கவேலு சார்லாம் பார்த்து வளர்ந்து அனுபவித்து நம்ம அவங்க கிட்டேருந்து நிறைய வாழ்க்கை தத்துவங்கள் எல்லாமே கத்துக்கிட்டு வளர்ந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் தங்கவேலோட நடிச்சிருக்கேன், அவர் சிவாஜியோட நடிச்சிருக்கேன், நம்பியார் எல்லாம் போன ஜென்ரேஷனு அவங்களோட நடித்தேன்.
ஆ. ம். ஆமா. ஆமா.
ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து ரஜினிகாந்த், சரத்குமார் சார் எல்லாரோடையும் நடிச்சுட்டு இப்போ என்னடான்னா இப்போ எல்லாருமே உங்களை பார்த்து நான் வந்து செந்தில் சார் பார்த்து வளர்ந்தேன், செந்தில் சார் பார்த்து நான் இப்ப ஆமா.
அது ஆமாம் நடித்தேன் சார். ஆமாம், எல்லாம் அப்படி சொல்கிறாங்க. அதாவது பெரிய பெரிய போலீஸ் அதிகாரிங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸு இவங்கெல்லாம் பார்க்கும்போது உங்கள் படங்கள்லாம் பார்த்தா நாங்கள் ஒரு நிம்மதியாக இருக்கோம், எங்களுக்கு வியாதியே வராது உங்கள் படத்தை பார்த்தா அப்படிம்பாங்க.
ம். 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 அப்படிங்களா? ஓகே.
ஆமாம் ஆமாம், அது பெரிய கொடுப்பனை.
ம்.
என்எஸ்கே சொன்னார்ல, வாய் விட்டு சிரித்தா நோயை விட்டு போகும்.
ஆமா, ஆமா.
அந்த பழமொழி அந்த காலத்தில் வந்து நல்ல சிரிப்பு ஜனங்களுக்கு இது பண்ணணும்.
ம்.
எங்கள் காலத்தில் கவுண்டமணி எழுதுனா ஒவ்வொரு சீனும் வரும்போது ஜனங்க சிரிப்பாங்க.
ம்.
அப்படி காமெடிலாம் நிறைய வச்சு இன்றைக்கும் போடும்போது அது காமெடியை பார்க்காம இருக்க முடியாது.
ம். ஆமா, கண்டிப்பாக.
ஆமாம், அது அந்த காமெடி வந்தால் அதுக்குன்னு ஒரு சீன் ப்ளே மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ காமெடியே வந்து டைலாக்கு இதெல்லாம் பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது.
ஆமா.
ஆமாம், அதாவது ஒவ்வொரு காம்பினேஷன் இதுவும் இருக்கும். அந்த ஜனகராஜ் கூட நடிக்கிறது, பிறகு நடிகர் சிங்கமுத்து,
ம். ம்.
வடிவேலு கூடனா நடிக்கும்போது நம்மளுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும்.
ஆமா.
ஆமாம்
இப்ப அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் ஆக்டர்ஸோடயும் நீங்க நடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போ யோகி பாபு பெரிய காமெடியன் ஆயிட்டாரு. இப்போ வர காலகட்டத்துல எல்லா படத்துலயும் உங்களை மாதிரி அடுத்த எல்லா படத்துலயும் அடுத்தடுத்து நடிச்சிட்டு இருக்காருன்றப்போ.
ஆமாம் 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 ஆமாம். யோகி நல்லா நடிக்காது. இப்போ உள்ள இதுக்கு யோகி பாபு ரசிக்கிறாங்க,
ம். ஆமா.
ஆள் ரசிப்பாங்க.
ம்.
முன்னெல்லாம் வந்து விஸ்வநாதன் ரமன் இருந்தார், அப்புறம் இளையராஜா வந்தார், அப்புறம் ரகுமான் வந்தார், அப்புறம் அனிருத்து.
அனிருத்.
இது காலம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதாவது ஒரு இது ஜெனரேஷன் போனால் இன்னொரு ஜெனரேஷன் அப்படியே மாறிக்கிட்டே தான் வரும்.
ம்.
இதுதான் சினிமா உலகம்.
ஆமா.
ஒன்றும் கற்றுக்க வேண்டாம். பழசு இப்போ புதுசாகுது, அவ்வளோதான்.
சரி.
பழசு புதுசாகுது, புதுசு பழசாகும்.
ஓகே.
இதுதான் எப்போ சினிமாவில் அதே வில்லன் தான், அதே மாமன் பொண்ணு, அதே வில்லன், அதே ஹீரோ. இதுதானே சினிமாவில் எல்லாமே அப்படி தானே போகுது.
ஆமா.
அதுதான் இது வாழ்க்கை தான் அது.
ஓகே. உங்ககிட்டேருந்து இவங்க ஒரு விஷயம் கத்துக்கலாம் அப்படின்னா அது என்னவா இருக்கும்?
எங்கள்கிட்ட இப்போ கற்றுக்கணும்னா குடும்பத்தோடு உட்காந்து படம் பார்க்கணும்.
ம்.
வல்கர் இருக்கக்கூடாது.
என்னது?
வல்கர்
ஆ, ஓகே. ஆமா.
அதாவது இது
முகம் சுழிச்சு பார்க்கணும்.
ஆமா.
ஏன்னா கூடாது.
முகசுளிப்பா இருக்கக்கூடாது.
அது எந்த வந்து எப்பவுமே ஸ்டாண்டர்டாக நிற்கும்.
ம்.
ஆமாம் ஆமாம்
நல்ல குவாலிட்டி காமெடிய பண்ணணும் அப்படின்னு சார்.
ஆமாம், பண்ணணும் பண்ணணும். இப்போ இந்த படத்தில் கூட அரசியல்வாதியாக பண்ணியிருக்கேன்.
ஆ.
டைலாக் தான் பேசு.
ஆமா.
இது வந்து இந்த சேட்டைகள்லாம் பண்ண முடியாது.
ம்.
அந்த வயசு போச்சு.
<laughs>
ஆமாம். அதாவது காம்பினேஷன் கூட இருக்கிறவங்க ஏற்றம் இறக்கம் இப்படி இருந்தால் தான் காமெடி ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
ஆனால் இது நல்ல கேரக்டர், அருமையான கேரக்டர்.
ஆமா. இப்போ உள்ள காலகட்டத்த பார்த்தோம்னா, நம்ம வந்து இப்போ முன்னாடிலாம் வந்து பேப்பர், ரேடியோ, டிவி இருந்தப்போ, இப்போ வந்து சோசியல் மீடியா, ட்விட்டர், Facebookல நம்மளுக்கு தோன்ற விஷயத்த நம்ம வந்து மனசு விட்டு வெளியில சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்
சோ இப்போ அரசியல் பத்தி நம்ம என்ன வேணா பேசலாம்.
ஆமாம்
அதே சமயத்துல சில பேர் வந்து அரசியல் பத்தி பேச வேண்டாம்னு இருக்காங்க. இவ்ளோ மீடியா இருந்தும். சோ இந்த ஒரு கேப்ப பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ
இப்போ இந்த மாரி படம் வரம்போது.
ஆமாம். அதாவது ஜனங்க இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்கான்னு தெரியாது. ஆனால் அதை ரசிக்கிறாங்க.
சரி.
அதை இப்போ இருக்கிறது கொஞ்சம் ரசிக்கிறாங்க. ஏன்னா இது இந்த படம் சின்ன பிள்ளைங்க இதுக்கு இது பண்ணும்போது அது வந்து ஏதோ நினச்சி சிரித்து ரசிப்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
ஆமாம்
ஏன்னா இப்போ அரசியல்ன்றது நம்மளோட இப்போ எல்லாத்துலயுமே அரசியல் இருக்கு இல்லையா? நம்ம சாப்பிடுற சாப்பாடுல இருந்து, வாழுற வீட்ல இருந்து எல்லாமே அரசியல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நெறைய பேர் வந்து, இல்ல நம்மளுக்கு இது தேவை இல்ல அப்படின்றத பாக்குறது, அத சொல்றத நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, தேவை இல்லைங்கிறது இல்லை. இன்னைக்கு நாட்டு நடப்பு என்னமோ அதைத்தான் சொல்லுவாங்க. அப்போ இருந்தது தான்.
ம்.
அப்போ எம்.ஆர். ராதா இவங்கெல்லாம் இதுதான் அப்பப்போ நடக்கிற சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு படத்தையும் புதுமையாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ஆமாம்,
கண்டிப்பா எல்லாரும் மக்கள் அரசியல் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு.
தெரிஞ்சுக்கணும் தான். ஏன்னா தெரிஞ்சுக்கிட்டால் தான் இப்போ மீடியா வந்த பிறகு எங்கள் காலத்துலாம் மீடியா இதுன்னு இல்லை.
ஆமா, ஆமா.
இப்போ மீடியா வந்துச்சு, இதுன்னு எல்லா பேரும் தெரிஞ்சுக்கிறாங்க, தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
என்னமே வந்து போகிற போக பார்த்தா ஜனங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க, யாரை நிற்க வைக்கிறாங்கிறது ஜனங்க கையில் தான் இருக்குது. இந்த படத்தில் கூட சொல்லியிருப்பேன், அது நம்ம கையில் இல்லை, ஜனங்க கையில் தான் இருக்குது அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவேன்.
ஆமா. ஆமா. ம்.
அந்த மாதிரி தான்
ஏன் வந்து அரசியல் வந்து குழந்தைங்களுக்கு, அதாவது குழந்தைங்களுக்கும் நம்மள மாரி எங்கள மாரி யூத்க்கும் எதுக்கு எப்படி போணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எந்த விதமா இப்போ இருக்கிற காலகட்டத்துல?
உடனே அரசியல் வந்து எல்லா குழந்தையும் கற்றுக்கிறோம், எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கற்றுக்கணும் அப்படின்னு அந்த டைலாக் வச்சார்.
ம். ம்.
அது இந்த காலத்துக்கு தகுந்தபடி தான் அவர் டைலாக் எழுதியிருக்காரு.
ம்.
யார்?
சங்கர் சார்.
சங்கத்தையார். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் கூட பழக்கப்பட்ட உங்களோட காலங்கள் எப்படி இருந்தது?
யார்?
சங்கர் தயாள் கூட சார்.
இல்லை, சங்கர் சொன்ன ஸ்லோன் போய் கதை சொல்ல வந்தார், கூட்டிகிட்டு இங்கே நான் கூட்டி போனேன்.
ஆமா, ஆமா. ம்.
இருந்தாலும் இப்போ போகும்போது நல்ல ஒரு கதை சொல்லி தான் வந்தார்.
ம்.
அப்புறம் இங்கே இலங்கையில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
அப்புறம் அதை அப்புறம் ட்ராப் பண்ணிட்டாங்க அவங்க.
ம்.
இப்போ அதுக்கப்புறம் தான் இந்த படம் எடுத்தார். இன்னொரு படம் கூட இப்போ பெங்களூரில் டிஸ்கஷன் இப்போ போய்கிட்டு இருந்துச்சு.
ஆ.
அவர் நேரம் காலமாயிட்டார்.
ஆமா.
நல்ல மனிதர், அருமையான மனிதர்.
ஆமா. அப்படின்னு சொல்லிட்டு, இவ்ளோ நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல நீங்க எப்பயாவது நீங்க நினைச்சதுண்டா? இவ்ளோ பண்றோமே அப்படின்ற மாதிரி.
நான் சில சமயம் டிவியில் பார்க்கும்போது நினைப்பேன், இவ்வளோ இவ்வளோ பண்ணியிருக்கோம்மா, எனக்கே மறந்து இருக்கும், அந்த படத்தை நான் பண்ணியிருக்கோம்மா, பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம நானே சிரிச்சுக்கிறது.
ஆ. ம்.
ஏகப்படம் எனக்கு மறந்து போச்சு, அவ்வளோ படம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதுக்கு அப்புறம் கவுண்டர் எல்லாமே நாங்கள் அந்த காலத்தில் இப்போ நடிக்கும்போது ஜனங்க வந்து ரொம்ப ரசித்து சிரிப்பாங்க.
ஆமா.
அதாவது அந்த காலத்தில் சொன்னக்கிட்ட ரஹ்மான், அனிருத், அது இது இளையராஜா பையன் யுவன் சங்கர், இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ஆமா. ஆமா.
தேவா புள்ள, ஸ்ரீகாந்த், இப்படி ஏகப்பட்ட புதுசு புதுசாக என்னமோ ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா.
இந்த காலத்து பிள்ளைகளுக்கு அதை ரசிக்கிறாங்க.
ம்.
எங்கள் காலத்துக்கு எம்எஸ் விஸ்வநாதன், அடுத்து இளையராஜா, இப்படி நாங்கள் ரசிப்போம்.
ம். ம்.
இப்போ உள்ளதுக்கு அவங்க பிள்ளை வந்து நல்லா அருமையாக போடுறாங்க.
ம்.
அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.